வாலாஜாபாத்தில் விஜய் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம், ஜூன் 16. தமிழக வெற்றிக்காக தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் ஆணைக்கிணங்க வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் வெங்குடி டி. ராகுல் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் எஸ்.பி.கே. தென்னரசு தலைமையில் வாலாஜாபாத்தில் உள்ள அரசு பள்ளியில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ முகாமில் பயனடைந்தனர். மருத்துவ முகாமில் பொதுநலம், நீரிழிவு, நரம்பு தளர்ச்சி, இருதயம், புற்றுநோய், நுரையீரல், காது, மூக்கு, தொண்டை, இரைப்பை அலர்ஜி, குடல் நோய், ஆஸ்துமா, எலும்பு மூட்டு பிரச்சனை, பெண்கள் மற்றும் குழந்தை உள்ளிட்ட மருத்துவ முகாமில் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கினர். மேலும் மருத்துவ முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளையும் செய்திருந்தனர். 40க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானமும் வழங்கினர். மேலும் ஊத்துக்காடு, வாரணாசி, ஐயம்பேட்டை, பழைய சீவரம் உள்ளிட்ட கிராம பகுதியில் மருத்துவ முகாமுக்கு வருகை தரும் பொதுமக்களுக்கு தமிழக வெற்றிக்கழகம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய சார்பில் இலவச வந்து செல்வதற்கு வாகனமும் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பேரூர் நிர்வாகிகள், பேரூர் வார்டு நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாம் நடைபெறுவதற்கான ஏற்பாட்டை வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் ஏற்பாடு செய்திருந்தனர். சான்றோர் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.